பள்ளிக்குள்ள வந்து கவர்மெண்ட்டால் கொடுக்கப்பட்டது smart class room. 2 smart class room இருக்குது. அதில் வந்து மாணவர்கள் வந்து தானே அந்த ஸ்மார்ட் கிளாஸை யூஸ் பண்ணுவாங்க, யூடியூபும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிளாஸில் அவங்களே மாணவர்களே யூஸ் பண்ணி பார்த்து அவங்க என்ன பாடம் இருக்கோ ஒவ்வொரு சப்ஜெக்டாக அவங்களே யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க, ஆன் பண்ணுவாங்க. எல்லாமே பசங்களுக்கு நாங்கள் அதை சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு 2 கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக மாணவர்கள் வந்து கல்வி வளர்ச்சியில், நவீன கல்வி வளர்ச்சியில் முன்னேற்றம் அடைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அரசில் வந்து எங்களுக்கு வருடத்திற்கு தேவையான பாடப்புத்தகங்கள், 3 பருவத்துக்கு தேவையான பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகம், dress, pencil, crayon, geometry box, atlas அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. டீச்சருங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு லேப்டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்கூலுக்கு ஒவ்வொரு டீச்சருக்கும் டேப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் டேப்பை யூஸ் பண்ணி மணற்கேணி, யூடியூப்பு, மகிழ் முற்றம் இதெல்லாம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்.